السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதன் தூக்கத்திலிருந்து எழும்பியது முதல் தூங்க போகும் வரைக்கும் நீண்ட நேரம் தொழுகை இல்லாத நேரம்தான் ஃபஜ்ரிலிருந்து துஹர் வரைக்கும் உள்ள நேரம். துஹருக்கு பின்னால் இருந்து இஷா வரைக்கும் நமக்கு நான்கு தொழுகைகள் இருக்கின்றது. அந்த தொழுகைகள் பக்கத்து பக்கத்திலே நேரங்கள் கிட்ட கிட்ட வருகின்றது. ஆனால் ஃபஜ்ரிலிருந்து துஹர் வரைக்கும் உள்ள நேரம் நீண்ட நேரம், நீண்ட இடைவெளி இருக்கின்றது. அந்த நேரத்துக்கு இடையிலே ஃபர்லான எந்த தொழுகைகளும் இல்லை. அந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு தொழுகை இருக்கின்றது. அந்த தொழுகை ஒரு மனிதன் கொடுக்க வேண்டிய அனைத்து சதகாக்களுக்கும் ஈக்குவலான ஒரு தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், உங்களில் அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய உடம்பிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாயிண்டுகள், மூட்டுகளுக்கும் நீங்கள் சதகா கொடுக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு உடம்பிலே இருக்கக்கூடிய ஒரு ஜாயிண்டை அசைக்க முடியாமல் போய்விட்டால் அதைவிட சோதனை வேறு எதுவும் கிடையாது. எத்தனையோ ஒரு மனிதனது உடம்பிலே எத்தனையோ ஜாயிண்டுகள் இருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜாயிண்டுகள் ஒவ்வொன்றுக்கும் கொடுக்க வேண்டிய சதகாவை பற்றி சொல்லி காட்டினார்கள். ஃபகுல்லு தஹ்மீதத்தின் சதகா, ஒரு மனிதன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாவும் சதகா. வகுல்லு தஹ்லீலத்தின் சதகா, ஒரு மனிதன் இதற்காக வேண்டி சொல்லக்கூடிய ஒவ்வொரு தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹும் சதகா. வ அம்ரும் பில் மஅரூஃபி சதகா, நன்மையை ஏவுவதும் சதகா. வனஹ்யுன் அனில் முன்கரி சதகா, பாவத்தை விட்டும் தடுப்பதும் சதகா. ஒரு மனிதனுக்கு நல்லதை சொல்வதும் சதகா. ஒருவர் பிழையான வழியில் செல்கின்றார், பாவமான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார், அந்த நேரத்திலே அவரை அணுகி பக்கத்தில் சென்று அந்த பாவத்தை தடுப்பதும் கூட சதகா. சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவைகள் அனைத்துக்கும் ஈக்குவலாகும் இரண்டு ரக்காத்துகள். ஒரு மனிதன் துஹாவுடைய நேரத்திலே தொடக்கூடிய இரண்டு ரக்காத்துகள் இவைகள் அனைத்துக்கும் ஈக்குவலானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸிலிருந்து நாம் பார்ப்பது, சதக்கா கொடுக்க வேண்டும் என்றால் பணத்தால் மாத்திரமல்ல சதக்கா கொடுப்பது. யாருக்கு பணம் இருக்கின்றதோ அவர்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய சதக்கா பணத்தால் கொடுப்பது.
யாரெல்லாம் இந்த சதக்காவை கொடுக்கின்றார்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா அந்த செல்வத்தில் எந்த ஒரு அழிவையும் உண்டாக்க மாட்டான், அதில் அதிகரிப்பு தான், பரக்கத்தான் ஏற்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா நகஸ மாலு அப்தின் மின் சதகா, ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய சதக்காவில் எந்த ஒரு குறையும் அவரது பொருளாதாரத்திலே செல்வத்திலே உண்டாக மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொன்னார்கள். யாருக்கு பணம் இல்லையோ, யாருக்கு அல்லாஹு தஆலா வசதியை கொடுக்கவில்லையோ அவர்கள் கூட சதக்கா கொடுக்க முடியும். என்ன சதக்கா அது? ஒருவர் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது அனைத்துமே சதக்கா. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எவைகளெல்லாம் நல்லது இருக்கின்றதோ அவைகளை சொல்லிக் கொடுக்கின்றோம், படித்துக் கொடுக்கின்றோம். ஒருவர் டீச்சராக இருக்கின்றார், நல்லதை படித்துக் கொடுக்கின்றார். ஒருவருக்கு சொர்க்கத்துடைய வழியை காட்டிக் கொடுக்கின்றோம். எமது பிள்ளைகளாக இருக்கலாம், குடும்பத்தில் உள்ள மனைவி குட்டிகளாக இருக்கலாம், அனைவருக்கும் நல்லதை சொல்லிக் கொடுக்கின்றோம். இது கூட சதக்கா. ஒரு பாவத்தை தடுப்பது இது சதக்கா. யாரெல்லாம் அழிவின் பக்கம், மோசமான வழியின் பக்கம் போகின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் இதில் சொல்ல செல்லாதீர்கள் என்று கொள் சொல்வது கூட சதக்கா. இவைகள் அனைத்தை விட அந்த துஹாவுடைய நேரத்திலே இரண்டு ரக்காத் தொழுகின்றோம், அது சதக்காவாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, துஹாவுடைய நேரத்திலே தொழு தொழக்கூடிய தொழுகை இது எந்த நேரத்தில் தொழக்கூடிய தொழுகை என்றால் மிகச் சிறந்த நேரம் ஹீன தர்மதுல் ஃபிசால், ஒட்டக குட்டிகளின் உடம்பு சூடாகக்கூடிய நேரம். அப்படி என்றால் சூரியன் பட்டு எப்பொழுது சூடாகக்கூடிய நேரம்? சாதாரணமாக செவன் தேர்ட்டி எயிட் ஓ கிளாக், ஏழரை மணி எட்டு மணி, இந்த நேரத்திலே நாம் தொழக்கூடிய தொழுகை. பொதுவாக இந்த நேரத்திலே நாம் அனைவரும் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நேரம். உண்மையில் வேலைக்கு செல்வதற்கு முன்னால் இரண்டு ரக்காத் நாம் தொழுது விட்டு, அல்லது நான்கு ரக்காத் தொழுது விட்டு, எட்டு ரக்காத் முடியும் என்றால் எட்டு ரக்காத் வரைக்கும் போக முடியும். இவ்வளவு நாம் தொழுது விட்டு நாம் எமது வேலையை ஆரம்பித்தால், எமது ஷொப்பை ஆரம்பித்தால், எமது ஆபீஸை ஆரம்பித்தால், எமது ஃபேக்டரியை நாம் ஆரம்பித்தால் அந்த நாள் முழுக்க பரக்கத்தாகத்தான் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள், எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று வசியத்துகளை செய்தார்கள். என் வாழ்க்கை முழுக்க இதை நான் விட்டதே இல்லை. ஒவ்வொரு மாதமும் பிடிக்கக்கூடிய மூன்று நோன்புகள், மாதத்தின் நடுவிலே பிடிக்கக்கூடிய மூன்று நோன்புகள். தூங்குவதற்கு முன்னால் நான் வித்திரை தொழ வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத் செய்தார்கள். இது மனிதர்களை பொறுத்து வித்தியாசப்படும். யாருக்கு தஹஜ்ஜுக்கு எழுந்து எழும்ப முடியாது என்ற சந்தேகம் இருக்கின்றதோ அவர்கள் தூங்குவதற்கு முன்னால் வித்திரை தொழ முடியும். யாருக்கு தஹஜ்ஜுக்கு எழும்ப முடியும் என்ற உறுதி இருக்கின்றதோ அவர்கள் ஃபஜ்ருக்கு முன்னால் தஹஜ்ஜுதில் எழும்பி தஹஜ்ஜுதை தொழுதுவிட்டு வித்திரை தொழ முடியும்.
அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது நிலைமையை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் தூங்குவதற்கு முன்னால் வித்திரை தொழுது கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். மூன்றாவது அவருக்கு செய்த வசியாதான் ஸலாத்து துஹா, துஹாவுடைய தொழுகையை நீங்கள் விடாதீர்கள் என்று வசியச் செய்தார்கள். நான் வாழ்க்கை முழுக்க இதை விட்டதே இல்லை என்று அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மிக முக்கியமான ஒரு தொழுகை. இந்த தொழுகையை நாம் பேணுதலாக தொழுது வந்தால் நமது வாழ்க்கையிலே மிகப்பெரிய பரக்கத்தை நாம் உண்டாக்கி கொள்ள முடியும். இந்த தொழுகையை தொழக்கூடிய பழக்கத்தை உண்டாக்குவோம். சதகா கொடுத்த நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஹாவுடைய தொழுகையை தொழுது நன்மையை சம்பாதித்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.